Praise the Lord. சின்ன சின்ன வேண்டாத காரியங்களை விட்டுவிடுவோமா? எதனை? சின்ன எரிச்சல் தான் காயின் சாபத்திற்கு காரணம். சின்ன எதிர்பார்ப்பு தான் லோத்தின் குடும்பம் சிதைய காரணம். சின்ன தடுமாற்றம் தான் இஸ்மவேல் பிறப்பின் காரணம். சின்ன சகிப்பு தன்மையற்ற காரியம்தான் ஏசாவின் ஆசீர்வாத இழப்பிற்கு காரணம். சின்ன கோபம்தான் மோசே கானானை இழக்க காரணம். சின்ன ஆசைதான் சிம்சோன் அழிவை காண காரணம். சின்ன கீழ்ப்படியாமைதான் சவுல் தேவ கோபம் சுமக்க காரணம். இப்படி வேதத்தில் வீழ்ந்தவர்கள் எல்லாம் சின்னதுதானே என்று நினைத்த காரியங்களே. ஆதலால் சிறிய காரியம் என நினைத்து சீரழிந்து போவதை விட சின்ன காரியம் என்றாலும் தேவையற்ற சுபாவங்களை விட்டுவிடுவோம். Thank you.